வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக மலர்ந்து எல்லா வகையிலும் நன்மையே நடந்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. நம்முடைய கோவில்களை பத்தி பேச ஆரம்பிச்சோம்னா முதல்ல நம்ம மனசுல என்ன தெரியுமா தோணும்? அதிசயம், அடுத்தது அற்புதம், அப்புறம் ஆனந்தம். ஏன் அதிசயம் அப்படின்னு சொல்றேன்னா, இன்னைக்கு நம்மெல்லாம் ஒரு வீடு கட்டுறதுக்குள்ள முக்கு சக்கரப்படுறோமே, வானளாவிய கோபுரங்கள், அப்ப மெஷின்ஸும் கிடையாது. எப்படியா இவ்வளோ உயரமான கோபுரத்தை கட்டியிருக்கான், இதுக்கு எவ்வளவு தூரம் கடக்கால் தோண்டி இருப்பான், இந்த தூண்களெல்லாம் எப்படிப்பா வச்சிருப்பான், நீங்க யோஜனை பண்ணினீங்கன்னாக்க கல்லே இல்லாத ஒரு பிரதேசத்துல எங்கிருந்தோ கல்லு கொண்டு வந்து கற்கோயில் எழுப்புவான். எப்படி முடியும்? அது அதிசயம். அப்புறம் அற்புதம் அப்படிங்கிறது, அந்த கோவில் எப்பவோ குடமுழுக்கு செய்யப்பட்டு ஆண்டாண்டு காலமாக நூற்றாண்டு காலமாக அதில் அந்த வழிபாடு நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற பொழுது அது அதை விட அற்புதம். ஆச்சரியம் இன்னொன்று இருக்கு. என்ன தெரியுமா? இத்தனை வேற்று நாட்டு மன்னர்கள் வந்து படையெடுத்து இதை உடைச்சு சிலைகளை உடைச்சு நகையை திருடி இப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டு போனாலும் அந்த கோவிலில் உள்ள அருள் குறையவில்லை. அப்படி அள்ளிக்கிட்டு போனவன் காணாம போயிட்டான், ஆனா அந்த தெய்வம் இன்னும் இருக்கு. ஆனந்தம் என்னன்னு கேட்டா, நமக்கு ஒரு துக்கமோ இல்லை ஏதோ ஒன்றை பகிர்ந்துக்கணும், சந்தோஷமோ, சந்தோஷம் வந்தாலும் கோவிலுக்கு ஓடுறோம், சாமி உன்னோட அருள்னால நல்லா இருக்கிறேன், நல்லபடியா நடத்தி கொடுத்துட்டேங்கிறோம். துக்கம் வந்தாலும் ஏன்பா இப்படி சோதிக்கிற, சரி பண்ணி விடுப்பான்னு அங்கதான் ஓடுறோம். ஒரு உறவினர்களை விட ஒரு ஆழ்ந்த அன்பு யாருக்கிட்ட இருக்கும்னா இறைவன் கிட்ட. அதுதான் ஆனந்தம். ஸோ அதிசயம், அற்புதம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு அற்புதம் மதுரையில் என்னன்னு கேட்டால், இப்போ நாம் பார்க்கறது மீனாட்சி பார்க்குறோம், சுந்தரேஸ்வரரை பார்க்குறோம், அவருடைய சன்னிதானத்தில் போய் பார்க்குறோம். அங்கே பக்கத்தில் ஒரு உடஞ்ச லிங்கம் இருக்குது. நாம் என்ன செய்வோம், மெயினாக எல்லாத்தையும் பார்த்து கும்பிட்டுட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வெளியில் போய் அங்கே என்ன சாப்பிட்லாங்கிறது தான் பார்க்குறோம். கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும், இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒரு கோயிலுக்கு போனால் அங்கே என்னெல்லாம் முக்கியங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ஆசை எனக்கு. ஏன்னா ஒரு யாழியோட வாய்க்குள்ள பந்து உருளும், எப்படிப்பா பண்ணியிருப்பான், அது உள்ளுக்குள்ளே எப்படிப்பா செதுக்கி அதில் அந்த பந்து மட்டும் உருளும், எப்படி கல்லை தட்டினா சரிகமா பதனி சத்தம் கேட்குது, இதெல்லாம் ஆச்சரியம். குழந்தைகளை அழைச்சின்னு போனால் இதெல்லாம் காட்டணும் நீங்கள், சரியா? இப்போ நாம் பார்க்குற சுந்தரேஸ்வரர் பூஜை செய்வதற்கு முன்னால் அங்கே ஒரு உடஞ்ச லிங்கம் இருக்கும். அதுக்கு ஒரு வரலாறு. 1311ஆம் ஆண்டு அலாவுதீன் கில்ஜி படையெடுத்து வருகிறான். வர வழியில எல்லா ஊர்லேயும் ஸ்ரீரங்கமாக அங்கே இருக்கிற நகை, சுவாமி சிலை எல்லாத்தையும் திருடு, அடி, கொலை பண்ணு. அதே மாதிரி மதுரைக்கு வந்து அதை திருடி இதை திருடி அவங்க ஒரு ஒரு தரமும் சொத்தெல்லாம் அள்ளிக்கிட்டு போவாங்க இங்கேருந்து. எல்லாத்தையும் டெல்லியில் கொண்டு போய் சுல்தான் காலடியில் வச்ச உடனே முத்தும் பவழமும் பொன்னும் நகையும் இந்த விக்கிரகங்களும் தங்க விக்கிரகங்களும் பார்த்து பார்த்து அவனுக்கு ரொம்ப பேராசையாக போய் அப்படி அவங்க மதுரையில் வந்து 12 ஆண்டுகள் அவங்க ஆண்டிருக்கிறாங்க பாருங்க. அவருடைய சார்பில், அந்த அலாவுதீன் கில்ஜி சார்பில் மாலிக் காப்பூர் அப்படின்னுட்டு ஒருத்தன் ஒரு படைத்தலைவன். அவன் சின்ன வயசுலேயே ரொம்ப வீரமானவன். அவன் ஒரு மாதிரி பெண்மை கலந்த ஆண்மை உடையவன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பார்த்தான், என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் சுருட்டலான்னு வந்த பொழுது அந்த கோவிலில் பூஜை பண்ணுறவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடாடா இங்கே இருக்கிற சுந்தரேஸ்வரர் அவன் அடிச்சு கிடிச்சு பின்ன படிச்சிட போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த சந்நிதிக்கு முன்னால் அந்த சந்நிதிக்கிட்டேயே ஒரு கிளிக்கூடு வச்சு அவரை அப்படியே மூடிட்டு மணலால் ரொப்பி விட்டாங்க. எந்த இடம்னு தெரியணுமே, அதுக்காக கிளிக்கூடு வைத்து விட்டு மணலால் ரொப்பிட்டு முன்னால ஒரு சுவர் எழுப்பிட்டாங்க. ரொம்ப மன வருத்தத்தோட தான் இதை செஞ்சாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே இருக்கிற சிவலிங்கத்தை பின்ன அவங்க எல்லா இடத்துலையும் வந்து என்ன பண்ணுறது, ஒட்டைக்க வேண்டியது. சோம்நாத்தில் செய்யல, அந்த மாதிரி சூறையாடி அப்படியே சின்ன பின்னப்படுத்துறது. நம்ம சிலைகளை உடைக்காம விடக்கூடாதா, தெய்வத்தை விடக்கூடாதான்லாம் அப்போ மனுஷங்க தவிச்சாங்க. ஆச்சு, சுவர் வச்சு மூடியாச்சு. அதுக்கு முன்னால் ஒரு லிங்கத்தை வச்சுட்டாங்க. அதுக்கு விளக்கேற்றி வச்சு அதுக்கு தான் பூஜை நடக்கும். எத்தனை வருஷம் இப்படி இந்த ஒரு சுவர் இருந்தது தெரியுமா? சொன்னா உண்மையிலேயே நாமெல்லாம் நொந்து போயிடுவோம். 48 வருஷம் உள்ளே இருக்கிற அந்த சுந்தரேஸ்வரருக்கு பூஜை கிடையாது. இந்த வெளியில இருக்கிற அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் ஆராதனையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படியும் அந்த கோவிலுக்குள்ள வந்து கோவில்ல தீ வச்சான். அதாவது இன்னதுன்னு இல்லை, அக்கிரமம்னா ஒரு அளவுக்கு மிஞ்சி நடந்திருக்கு. அத்தனையும் மீறி இன்று பழைய குளோரியில் இன்னைக்கு எல்லா கோவில்களிலும் விளக்கெல்லாம் எரியறதுங்கிற பொழுது அன்னைக்கு எரிஞ்ச அந்த வயறு இப்போ சாந்தி ஆயிடுது. காரணம், அன்னைக்கு அந்த காலகட்டம், அந்நிய படையெடுப்பு. இன்னைக்கு அப்படி இல்லை, இன்னைக்கு நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. 48 வருடங்கள், 48 வருடங்கள். அப்புறம் ஆந்திராவிலிருந்து இந்த விஜயநகர மக்கள் வந்து இங்கே அவங்க ஜெயிச்சு அவங்க ஆட்சி வரும்பொழுது கம்பண்ண உடையார் அப்படிங்கிறவர் ஒருத்தர் வந்தார். இந்த கம்பண்ண உடையார் வந்து இந்த முகலாய படையை தூள் தூளாக அடித்து விரட்டி இங்கே யாரும் வரக்கூடாது போங்கன்னு சொல்லி அவங்கள தோக்க அடித்த உடனே அவங்க திரும்பி போயிட்டாங்க.
போன பிறகு அது ஒரு இளைய ஒரு இளம் வயது ஒரு பெரிய வீரன் இப்படி மதுரையை மீட்டு கொடுத்துருக்கிறானே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல அவன் வந்து என்ன சொல்றான், இதுதான் சுவாமியை உடைச்சிருக்கானா, அவன் அப்படியே பின்ன பின்னமா உடைச்சிருக்கானே, இந்த தெய்வத்தை இப்படி உடைக்கலாமான்னு போது, இல்லை சுவாமி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றோம், 48 வருடத்துக்கு முன்னால என்னுடைய தகப்பனாருக்கும் முந்தின காலத்துல அங்க இருக்கிற பூஜை பண்றவங்க சொல்றாங்க, 48 வருஷம், கிட்டத்தட்ட 50 வருஷம் வைங்களேன், அவங்க ஒரு பொய்யான ஒரு சுவரை எழுப்பி முன்னால இந்த சிவலிங்கத்தை வச்சுட்டு இதுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. காரணம், அந்த மூலவரை அதே தேவேந்திரனால் நிர்மாணிக்கப்பட்டு நடக்கின்ற பூஜை, அதை என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க அப்படியே தவிச்சு போய், அதுக்கு எங்க அப்பாலாம் காலமாயாச்சு, இப்ப நான் தான் இருக்கேன், இது ஒரு பொய்யான சுவர் அப்படின்ன பொழுது, அப்படியா, என்னால் சோமசுந்தர சுவாமியை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்ட பொழுது, இந்த உடைந்த இன்னும் இருக்கு, அந்த உடைந்த சிவலிங்கம் இன்னும் இருக்கு, அதை நமக்கு நீங்க போய் பார்க்கணும். எவ்வளவு கல் நெஞ்சம் இருந்திருந்தா ஒரு இறைவனை இப்படி போட்டு வெட்டியிருப்பான்னுட்டு. பரவாயில்லை, இதை தூக்கி ஒரு அப்புறம் வைத்து விட்டு அவர் அங்கேயே நிற்கிறாராம். கம்பண்ண உடையார் அங்கேயே நிற்கிறார், பார்க்கிறார் என்னதான் நடக்கிறதுன்னுட்டு. அந்த முன்னாலே எழுப்பப்பட்ட அந்த சுவர் தகர்க்கப்படுகிறது. தகர்க்கப்பட்டு இந்த இதெல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு நீங்க இப்ப வந்து பார்க்கலான்னு பார்த்தாக்க, இதுதாங்க அதிசயம், அற்புதம், ஆனந்தம். நான் ஆரம்பத்துல சொன்னேனே, அந்த சிவபெருமான் மேல் சாத்தப்பட்டிருந்த சண்பக மலர் மாலை வாடவில்லை. ரெண்டு பக்கமும் ரெண்டு குத்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு அரைச்சு வச்ச சந்தன மணம், அந்த தூபத்தோட மணம் அப்படியே கமழ்ந்துட்டு இருக்கு. 48 வருஷம் ஆச்சு. நீங்க மதுரைக்கு போனீங்கன்னா அங்க அது எழுதி வச்சிருக்கிறாங்க, கம்பண்ண உடையாரால் மீட்கப்பட்ட இறைவனது சன்னிதானம் அப்படின்னுட்டு. இப்படி ஒரு அதிசயம் பார்த்துருக்கீங்களா? நடந்திருக்கே, நடந்திருக்கே. இத்தனை வருஷம் கழிச்சு 48 வருஷமாக விளக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது, சந்தன மணம் குறையவில்லை, அந்த சண்பக மலர் மாலை வாடவில்லை, அங்க வச்சு பூஜை பண்ணியிருக்கிற அத்தனை பூவும் அப்படியே இருக்கு. நெடுஞ்சான் கிடையா அந்த அவர் கம்பண்ணர் விழுந்து கும்பிட்டுட்டு, இங்க விஜயநகர பேரரசு வருகின்ற பொழுது இந்த கோவிலை நான் புதுப்பிக்கிறேன் அங்க ஒரு சத்தியம் பண்ணினார் அவர். அப்ப எடுத்ததுதான் அந்த 13-11 அவன் வந்ததுக்கு அப்புறமா படிப்படியாக படிப்படியாக ஒவ்வொரு நாயக்க மன்னனும் ஒவ்வொரு தூணும் கவி பாடுகிற அளவுக்கு அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளோட இன்னைக்கு அந்த கோவில் அப்படி ஜெகஜோதியா இருக்கிறதுக்கு காரணம் அந்த மூலவரை யாரும் தொடவில்லை.
அப்ப பக்திக்கு சக்தி உண்டா அப்படின்னு கேட்டா நிச்சயம் உண்டு. எப்படி உண்டு? அவங்க எப்படி தவிச்சிருப்பாங்க? இப்ப நம்ம அந்த கதையா கேட்கிற பொழுது ஓ அப்படியான்னு கேட்கிறோமே, இதை வந்துட்டான் பகைவன் வந்து விட்டான், இதெல்லாத்தையும் அடிக்க போறான் உடைக்க போறான் அப்படின்னு சொல்ற பொழுது என்ன பண்றதுன்னு தெரியாம, அப்பா அந்த சாமியை காப்பாத்தணும்ப்பா, கிளிக்கூடு வச்சிடு, மணலை கொட்டிடு, அங்க சாமி இருக்கிற இடம் நமக்கு தெரியும், இது எல்லாத்தையும் அகற்றிட்டு பார்த்தா அங்க விளக்கும் எரியுது, பூ வாடலை, சிவலிங்கம் அப்படியே இருக்கு, அன்னைக்கு வச்ச சந்தனம் மணக்கிறதுனாக்கா இதை விட அற்புதம் இருந்திருக்குமா? அதே மாதிரி அங்க மீனாட்சி அம்மன் கோவில்ல நாங்கள்லாம் குழந்தையா இருக்கும் பொழுது காளியம்மனுக்கு வெண்ணெய் சாத்துறீங்களா அப்படின்னு ஒருத்தர் துணுண்டு வெண்ணெயை வச்சுக்கிட்டு விற்பாரு. அப்பெல்லாம் என்ன 10 பைசாவோ என்னமோ. இந்த வெண்ணெயை வாங்கி காளி மேலே அப்படி போட்டுறணும் நம்ம. அது என்னுடைய தந்தையார் சொல்லுவார், இது பைத்தியக்காரத்தனம், காளிக்கு மேலே அந்த வெண்ணெயை போட்டால் அது நாளடைவில் பியூட்ரிட் ஆகிடும், அதை கெட்டு போயிடும், அந்த வெண்ணெய் நாத்தம் அடிக்கும் இல்லை, அதை யார் எடுத்து வழிச்சு எடுக்கிறது, அதெல்லாம் எடுக்க மாட்டான், எல்லாம் காசுக்கு தான் பண்ணுவான் அப்படின்னு அவர் சத்தம் போடுவார். அப்போ அங்கே ஒருத்தரை கேட்ட போது அந்த கோவிலில் ஒருத்தர் யார் வந்தாலும் விசிறுவார். அவர் இப்போ இல்லை, அவர் பேர் விசிறி மாமான்னு பேர். யார் வந்தாலும் சுவாமி சந்நிதியில் நின்றுக்கிட்டு விசிறிக்கிட்டு இருப்பார். அதாவது பக்தர்களுக்கு அது ஒரு கைங்கரியம்னுட்டு. அவர்கிட்ட ஒரு தரம் கேட்ட போது சொன்னாங்க, இல்லைம்மா, முகலாயர்கள் படையெடுத்து வந்த பொழுது இந்த காளியோட கண்ணுல ஜுவாலை இருந்துதான், ஒருத்தரையும் அந்த அந்த படி தாண்ட விடலையாம். இப்ப எப்படி இதெல்லாம் உடைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் இன்னொரு தரம் ஒரு படையெடுத்து வந்த பொழுது அந்த காளி கிட்ட வேண்டின்ற பொழுது அந்த படியை தாண்டி ஒத்தனாலையும் வர முடியல, அவ கண்ணுல ஜுவாலை இருந்தது. அப்பொழுது என்ன பண்ணார்களாம், அந்த பகைவர்கள்லாம் திரும்பி போன பிறகு அந்த காளிக்கு அபிஷேகம் செய்வித்து வெண்ணெய் சாத்தினார்களாம். அம்மா தாயே உன் கோவத்தை கொஞ்சம் அடக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணெயை சாத்தின வழக்கம் மாறக்கூடாதுங்கிறதுக்காக, அது வியாபாரத்துக்காக இத்துணுண்டு இத்துணுண்டு வெண்ணெயை வச்சு காளிக்கு வெண்ணெய் சாத்துங்கன்னா அவன் அவன் எங்கேயோ எறிவான். அது என்னாகும், ஒரு வாரத்தில் அந்த வெண்ணெய் நார ஆரம்பிச்சிடும். அதை யார் எடுக்கிறது? அதுதான் நல்ல வேளையாக இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சுவாமிக்கு நீங்கள் வெண்ணையும் சாத்த வேண்டாம், இவ்வளோண்டு வெண்ணெயை சாத்தி அவ கோபத்தெல்லாம் அடக்கவும் வேண்டாம், இதெல்லாம் முட்டாள்தனம். எது செய்யணுமோ அதை செய்யலாம். இப்போ இதே வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனோம்னாக்கா உப்பும் மிளகும் வாங்கி போடுங்க, வெல்லம் வாங்கி அந்த குளத்துல கரைச்சிருங்க, உடம்புல கட்டி இருந்தா போயிடும், அதெல்லாம் செய்யலாம். அங்க இருக்கிற சிலை மேல நம்ம இதை எதுவும் கையே வைக்கக்கூடாது இல்லையா? ஆக அந்த காளிக்கு கண்ணில் ஜுவாலை எரிந்தது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த காளி எல்லாம் ரொம்ப உயிரோட்டமா இருக்கும். அக்னி வீரபத்ரர், அகோர வீரபத்ரர், அந்த ஒரு ஒரு சிலையும் இந்த உடம்புல இருக்கிற நரம்பு முதற்கொண்டு ஒரு சிற்பி அவ்வளவு அழகா செஞ்சிருப்பான். நாயக்க மன்னர்களால் மீட்டெடுக்கப்பட்டு அற்புதமான வகையில அந்த கோவில் அவ்வளவு உயரம் இன்னைக்கு நிற்கிறது. 4 கோபுரமும் அத்தனை தூண்களும் ஆயிரங்கால் மண்டபமும் இத்தனையும் பார்க்கின்ற பொழுது எங்கேயோ ஒரு அழிவு வந்தாலும் அதை தூக்கி நிறுத்துவதற்காக 10 பேர் வருகிறார்கள். ஒருத்தன் அழிக்க நினைக்கலாம், ஒரு 1000 பேர் படையாக நிற்கிறார்கள். ஆக மொத்தம் இறைத்தன்மையை யாராலும் அழிக்க முடியாது. அது நம்ம நாட்டில் மண்ணோட ஊறினது. ஆக அற்புதம், ஆனந்தம், ஆச்சரியம், அதிசயம், இதெல்லாம் தான் நம்மளுடைய கோவில்கள், அந்த கோவில்களுடைய வரலாறுகளும். இந்த மதுரையில காளி கண்ணில் நெருப்பு எரிஞ்சதுன்னு சொன்னேன். எனக்கு உடனே அதோட தொடர்புள்ள இன்னொன்று ஞாபகம் வருது. அதாவது பாண்டிமாதேவி திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வர சொல்லியிருக்கிறார். ஏன்னா அங்கே வந்து சைவ நெறி நிலைக்க வேண்டும், அதுக்காக நீங்கள் அங்கே வரணும், ஆலயத்தை தரிசனம் பண்ணணும், பதிகங்கள் பாடணுங்கிறதுக்காக அவ சிவிகை அனுப்பிச்சு அவர் அழைச்சின்னு வரா. அங்கே ஒரு மடத்தில் அவர் தங்கி இருக்கிறார். அப்போ அங்கேயே அவரை பிடிக்காத சிலர் அவர் இருக்கும் மடத்திற்கு நெருப்பு வைத்து விடுகிறார்கள். அப்ப அவரோட கூட வந்தவங்க, அவர் குழந்தை தானே, அவர் அப்படியே தூக்கிட்டு வந்துடுறாங்க வெளியில. வெளியில வந்து பார்த்தா தான் இருந்த அந்த திருமடம் சொல்லுவாங்களே, அது பத்தி எரியுது. அவருக்கு அப்பதான் ஒரு கோபம் வந்து, செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சலென்றருள் செய்யனே பொய்யராமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே ஏ அப்படின்னு பதிகம் 10 பாடல்கள் பாடுறார். செய்யனே அப்படின்னா சிவந்த மேனி உடையவனே, நெருப்பை போன்ற சிவந்த மேனி உடையவனே, திரு ஆலவாய் மேவிய ஐயனே, யாரு? சோமசுந்தர கடவுளே, ஐயனே அஞ்சலென்று எனக்கு அருள் பண்ணு. பாரு, பொய்யான மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, கொழுவும் சுடர், அவங்க பத்த வச்ச தீ பையவே சென்று பாண்டியர்க்காகவே, எவன் ராஜா அவனை போய் பிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இது வந்து தமிழால திட்டினா பலிக்கும் நான் எப்போதும் சொல்லுவேன் அப்படின்னு அவர் பாடின உடனே அது வரைக்கும் நல்லா இருந்த ராஜாக்கு உடம்புல ஜுரம். இப்போ நம்ம இந்த கோவிட் கீவிடு வந்தால் 106 டிகிரியாமே அப்படிங்கிறோமே, அவனுக்கு 106க்கு மேலேயே போயிடுச்சு. அவ்வளவு கொதிக்குது. ஏன்னா இந்த நெருப்பின் சூடு அங்கே போயாச்சு. அவனுக்கு வெப்பு நோய் அப்படிம்பாங்க. வெப்பு அப்படின்னாக்க சூடு. நக்கீரருக்கு கூட இவர் நெற்றிக்கண்ணை காட்டினும் குற்றம் குற்றமேன்னு சொன்னான்ல, அப்ப அவருக்கு வந்து வெப்பு நோய். அந்த நெருப்பினுடைய தகிப்பு தாங்க முடியாது. இந்த ராஜா தவிக்கிறான். அப்ப பாண்டிமாதேவிக்கு இந்த விஷயம் தெரியறது. இந்த மாதிரி சுவாமிகள் வந்து தங்கி இருந்த அந்த மடத்தில் தீ வைத்து விட்டார்கள், சுவாமிகள் பதிகம் பாடினார்கள், தமிழால் திட்டினார்கள் அப்படின்ன உடனே இவ ஓடி வரா. ஓடி வந்து, சுவாமி எங்க கணவர் தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டார், தப்பா பண்ணிட்டார், நீங்க தயவு செய்து அவரை மன்னிச்சிடணும், நீங்க தான் வந்து அந்த வெப்பு நோயை தீர்க்க வேண்டும், ஜுரத்தை தணிக்க வேண்டும் அப்படிங்கிறார்.
யாரு சாபம் விட்டாரோ அவர் காலிலேயே வந்து விழுந்துட்டு தன்னுடைய கணவனை காப்பாற்று அப்படின்ன பொழுது அவன் வந்து சைவன் அல்ல. அதனாலதான் ஒரு காழ்ப்புணர்ச்சியோட அவன் வந்து யாரையோ விட்டதை சரிப்பா கொளுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டானே, அது இவனுக்கு மேலே வரும்னு அவங்க நினைக்கல. ஸோ அவர் என்ன பண்றாரு, அங்கே தான் அவரை சொல்லணும். அவன் ஏன் பற்ற வச்சான், நல்லா எரியட்டும் அப்படின்னு நம்மளா இருந்தாலும் அப்படின்னு நினைப்போம். கருணை உள்ளம் படைத்தவர்கள், இறைவனது அன்பிற்கு பாத்திரமானவர்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. சரி, ராணியே வந்து கேட்குறா, பாண்டிமாதேவி வந்து கேட்குறான்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வந்து இந்த ராஜா கண்ணே திறக்கலை, அப்படி ஜுரம். அப்ப அவர் என்ன பண்றாரு, அவங்கெல்லாம் எப்போதுமே கூடவே திருநீர் வச்சிருப்பாங்க, இந்த திருநீற்று பை வச்சிருப்பாங்க பெரியவர்கள்லாம். நான் ஒரு முறை சின்ன பிள்ளையா இருக்கும்போது தருமபுர ஆதீனத்துல எம்.எம். தண்டபாணி தேசிகர் ஐயாவுக்கு முன்னால நாங்கள்லாம் தேவாரம் பாடினோம். எனக்கு அப்ப நடந்ததுல இது என்னால மறக்க முடியாது. என்னன்னு கேட்டா, ஐயா இடையில ஒரு நல்ல பட்டு பையில திருநீர் வச்சிருந்தாரு. பச்சை கலர் அந்த பை, சுருக்கு பை மாதிரி இருக்கும். அதை அப்படியே திறந்து திருநீர் எடுத்து நாங்க தேவாரம் பாடின பிள்ளைங்க எல்லாருக்கும் நெற்றியில நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி அவர் பூசி விட்டாரு. அது நான் நினைக்குவேன், இன்னைக்கு கூட நான் பாடுற போது என்ன நினைப்பேன், அந்த திருநீர் வச்சு விட்டதுனால தான் நம்மளால இன்னைக்கு பாட முடியுதோ, அந்த எம்.எம். தண்டபாணி தேசிகர் ஐயாவுடைய பாட்டெல்லாம் நமக்கு பிடிக்குமே அப்படின்னு தோணுது. ஏன்னு கேட்டா, ஒருவர் நமச்சிவாய நான் மந்திரம் சொல்லி நமக்கு திருநீர் எட்டா நமக்கு குறைவே வராதுன்னு நான் நம்புறேன். நம்புறவங்களுக்காக சொல்றேன் இதை. பெரியவங்க சட்டுன்னு பிள்ளைங்களுக்கு பயந்தாலும் பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாலே அந்த திருநீரை எடுத்து எட்டு விட்டு அனுப்புங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். சரி, இந்த கதைக்கு வருவோம். இந்த ராஜா கண்ணே திறக்கல. அப்ப சம்பந்தர் என்ன பண்றார், திருநீற்று மகிமை. அவர் பாடின பாட்டு தான் இந்த மந்திரமாவது நீர் திருநீற்று பதிகம். அப்படி எடுத்தார். அந்த ராஜா கிட்ட ஒரு ஆசனம் போடப்பட்டது. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே அப்படின்னு சொல்லி அந்த திருநீரை அவனுடைய நெற்றியில பூசி இந்த பதிகங்களை பாடி அவனுக்கு திருநீரை எட்டு நமச்சிவாய மந்திரம் சொல்லி திருநீர் பூசின உடனே அவருக்கு மேனியில் இருக்கிற ஜுரமெல்லாம் இறங்கி எழுந்து அவன் அன்றையிலிருந்து திருநீர் எப்போது நெத்தியில பூசி முழுநீர் பூசிய அடியாராக அவன் மாறினான்.
இன்னைக்கும் வீட்டில் குழந்தைங்களுக்கு ஜுரம் வந்தால் டாக்டர்கிட்ட போங்க, மருந்து வாங்கி கொடுங்க. இருந்தாலும் வீட்டில் அந்த குழந்தைகளுக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மந்திரமாவது நீர் திருநீற்று பதிகத்தை ஓதி அந்த திருநீரை எட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக ஜுரம் சீக்கிரமாக குணமாகும் அப்படிங்கிறது இதெல்லாம் கண்கண்ட உண்மை. நம்ம நாட்டில் இறை நம்பிக்கை பாதி வைத்தியம், அதுக்கு மேலே மருத்துவர் வைத்தியம், அதுக்கு மேலே தன்னம்பிக்கை பெரிய வைத்தியம். ஆக நம்ம அதிசயம் அற்புதம் ஆனந்தம்னு பேச பேச எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கு.